ஒன்றிய மதிக்கணும் வளர்க்கணும் ஆனா இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளுநர் அரசு அப்படி செயல்படல மாநிலங்களையே அழிக்க நினைக்குது மாநிலங்கள் அழிக்கிறது மூலமா நம்ம மொழிய இனத்தை பண்பாட்டை அழிக்க பாக்குது மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது நிதி அந்த நிதி ஆதாரத்தை பறிக்குது மாநிலங்கள் ஒன்றிணைந்தால்தான் ஒன்றிய அரசு உணராம செயல்பட்டு இருக்காங்க தேர்தல் நெருங்கி வருது தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்க வெற்றி பயணங்களாக தான் சுற்றுப்பயணமாக இந்த பயணங்களால் ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் இருக்கா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டின மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்போதான் கட்டுமான பணியை தொடங்க போறதாக நாடகம் நடத்துறாங்க தேர்தல் நிறுத்திடுவாங்க தேர்தல் வருதுன்னு சிலிண்டர் குறைச்ச மாதிரி அறிவிக்கிறார் ரூபாய்க்கு உயர்த்திட்டு ரூபாய் மட்டும் குறைக்குது அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இதை விட மக்களை ஏமாத்த செயல் இருக்க முடியுமா சென்னையில வெள்ளம் வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி தூத்துக்குடியில வெள்ளம் வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி இப்ப மட்டும் அடிக்கடி வராற என்ன காரணம் தேர்தல் வரப்போகுது ஓட்டு கெட்டு தான் வராருன்னு மக்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி நிதியை கொள்ளை அடிக்கிற நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன வளர்ச்சி நிதியை கொடுத்திருக்கிறாரு ஜிஎஸ்டி வரி இழப்பீட்டை நிறுத்தினால தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய இருபதாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கல வெள்ள நிவாரணமாக நாம கேட்டு முப்பத்தி ஏழாயிரம் கோடியே தரல மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு பணம் தரல ஒப்புதலும் வழங்கல பிரதமர் வீடுகள் திட்டத்துக்கு முக்கால் பங்கு பணம் தரது யாரு மாநில அரசு தான் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குகிற ஜல் ஜீவன் திட்டத்துக்கு மாநில அரசின் பங்களிப்பு ஐம்பது விழுக்காடு இதெல்லாம் வச்சு போது மாநில அரசிடம் பணம் வாங்கி தான் தன்னுடைய ஸ்டிக்கர் பிரதமர் ஒட்டிக்கிறார் நான் நினைவாட்ட விரும்புகிறேன் இன்னும் கேட்கணும்னா ஒன்றிய அரசுக்கு வரி வருவாய் எங்கிருந்து வருது மாநிலங்களில் இருக்கிற மக்கள் கொடுக்கிற வரிதான் வெறுங்கையால முழம்போடு சொல்லுவாங்கல்ல அது போல தமிழ்நாட்டுக்கு வந்து வெறுங்கையால முழம்போட்டுகிட்டு இருக்கிறாரு பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பிரதமருக்கு மக்கள் மேல பாசம் பொங்கும் இதை தமிழ்நாட்டு மக்கள் நல்லா உணர்ந்து இருக்கிறாங்க ஆனா நாங்க உங்களோட இருக்கோம் மக்களான நீங்க எங்களோட இருக்கீங்க மக்களும் அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரே குடும்பமாக செயல்பட்டு வரும் தான் குடும்ப ஆட்சி நிமசிக்கிறாங்க தமிழ்நாட்டில் நடக்கிறது கோடிக்கணக்கான குடும்பங்களுடைய நலனுக்காக நடக்கிற ஆட்சி தான் இது அதனால தான் உங்க குடும்ப விழாவுக்கு வர்ற மாதிரி நீங்கெல்லாம் இங்க உரிமையோடு வந்திருக்கிறீங்க இதே உணர்வோடு வளமோடும் நலமோடு வாழ்வோம் தமிழ்நாட்டையும் வாழ வைப்போம் இந்தியாவுக்கு வழிகாட்டியாக நாம் மாறுவோம்